திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை, பதிகம்-6, பாடல்-1, தலம் கழிப்பாலை, பண் காந்தாரம், நாடு காவேரி வடகரை. வனபவள வாய் திறந்து வானவர்க்கும் தானவனே என்கின்றாளால். வனபவள வாய் திறந்து வானவர்க்கும் தானவனே என்கின்றாளால். சினபவளத்தின் தோள்மே, சினபவளத்தின் தோள்மே சேர்ந்திலங்கும் வெண்ணீற்றில் என்கின்றாளால். சினபவளத்தின் தோள்மேல் சேர்ந்திலங்கும் வெண்ணீற்றல் என்கின்றாளால். அனபவள மேகலையோடு அப்பாலைக்கு அப்பாலான் என்கின்றாளால். அனபவள மேகலையோடு அப்பாலைக்கப்பாலான் என்கின்றாளால். கனபவளம் சிந்தும், கனபவளம் சிந்தும் கழிப்பாலை சேர்வானை கண்டாள் கொல்லோலோ. கனபவளம் சிந்தும் கழிப்பாலை சேர்வானை கண்டாள் கொல்லோலோ. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த கழிப்பாலை தேவாரத்தின் முதல் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இந்த திருக்கழிப்பாலை எங்கே இருக்குது அப்படின்னா, கடலூர் மாவட்டத்தில் கடல் ஓரத்தில் அமைந்திருக்க தலம், அருமையான தலம். சுவாமி பேர் வந்து பால்வண்ணநாதருங்கிற சுவாமி பேரோடு வீற்றிருக்கிறார். அந்த பதிகத்தில் சுவாமிகள், அப்பர் சுவாமிகள் அருளிய தேவாரம் இது. இந்த பாட்டில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனது மகள் தனது பவளம் போன்ற அழகிய உதடுகளை கொண்ட வாயினால் சொல்லும் சொற்களை நான் கூறுகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறார். நீங்கள் கேட்பீர்களாக. தேவர்களுக்கு ஒப்பற்ற தலைவனாக எழும்புவன் யார்? சிவபெருமான். சினம் கொள்ளும் சமயத்தில் சிவந்த பவளம் போன்ற காட்சி அளிக்கும் தன் திண்ணிய தோள்களை மேல் சேர்ந்து விளங்கும் வெண்மையான திருநீற்று அணிந்திருப்பவன் சிவபெருமான். அவருடைய அங்கங்களை வர்ணிக்கிறார். எப்படி சிவபெருமான் வந்து இருப்பார் அப்படிங்கிறத சொல்றார். அப்புறம் அன்னம் போன்ற நடையுடைய பவளங்களை நிறம் கொண்ட மேகலை உடைனாக அணிந்த உமையோடு, உமையோனா பார்வதி தேவி வந்து அன்னம் போன்ற நடை கொண்டவங்க. அவர் வந்து கூட இருப்பா, எம்பெருமானோட கூட இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்கன்னு சொல்கிறாரு. இது எந்த இடத்துல இருக்காருன்னா கழிப்பாலையில் இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். பெரிய அளவிலான பவளங்களை கரையில் கடல் சேர்க்கும் கழிப்பாலை தலத்தில் உறையும் எம்பெருமான் எனது மகள் கண்டால் போலும் அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டை முடிக்கிறார். பவழங்கள் நிறைந்திருக்கும் கடல் கரக்கடையில் அருகையில் இருக்கும் திருக்கழிப்பாலை அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டை ஃபர்ஸ்ட் பாடலில், முதல் பாடலில் சொல்லி நமக்கு இந்த பாட்டை முடிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.